மழை காலத்தில் சாயந்தர நேரத்தில் நல்லா சூடாக ஏதாவது சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்துச்சுன்னா குயிக்காக இந்த ஒரு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கு இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். அதுவும் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செய்கிறதும் ரொம்ப சுலபமானது தாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome to San Samayal Recipes. இதுக்கு முதல்ல உருளைக்கிழங்கு வேக வச்சு துருவி வச்சுருக்கேன். ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நல்லா வேக வச்சு மசிச்சும் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி துருவியும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இது கூடவே சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். உங்ககிட்ட சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லைன்னா மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. கொத்தமல்லி கொஞ்சமாக, அதாவது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்குங்க பொடியாக கட் பண்ணி. சாட் மசாலா ஒரு கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். சாட் மசாலா இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க, இல்லை சீரகத்தூள் சேர்த்துக்குங்க. கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கால் எலுமிச்சை பழம் ஜூஸ் நல்லா பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு அதையும் சேர்த்துடலாம். உப்பு நீங்கள் கடைசியாக செக் பண்ணிட்டும் பார்த்து சேர்த்துக்குங்க. அடுத்ததாக ப்ரெட் க்ரம்ஸ் சேர்க்குறேன். ப்ரெட் க்ரம்ஸ் உங்ககிட்ட இல்லைன்னா ப்ரெட்டை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் ஆக்கிட்டு அதை இது கூட சேர்த்துக்குங்க. இதுக்கு ப்ரெட் க்ரம்ஸ் சேர்த்து செய்யும் போது நல்லா சூப்பராக இருக்கும். அடுத்ததாக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கேன். மைதா மாவு சேர்க்க பிடிக்காதவங்க ரெண்டு ஸ்பூன் கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கை போட்டு கலந்துக்குங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நீங்கள் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டே வரும்போது பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்குல இருக்கிற ஈரப்பதமே வந்து கரெக்டாக வந்து மாவு மாதிரி வந்துடும். நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக இதிலிருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்குங்க. இல்லை உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வேண்டாம் அப்படின்னா வேறு ஏதாவது ஷேப் வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்ததாக ஒரு சின்ன கிண்ணத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். மைதா மாவு எடுத்து நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஏன்னா நம்ம potato balls பார்த்திங்கன்னா இதில் டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் கோட் பண்ண போகிறோம். அதுக்காக இந்த பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். இது நல்லா வந்து தண்ணியான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நல்லா எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. ஸ்பூனில் ஒரு ஒரு ஸ்பூனாக சேர்த்துட்டே வாங்க. இந்த மாதிரி நல்லா தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அதுக்குன்னு ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம். இப்போ இந்த மைதா மாவு பேஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சு. ஒரு தட்டில் கொஞ்சமாக ப்ரெட் க்ரம்ஸ் வச்சுருக்கேன். இப்போவுமே ப்ரெட் க்ரம்ஸ் இல்லைன்னா நீங்கள் வந்து ப்ரெட்டை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிக்கோங்க. எடுத்து உருட்டி வச்சுருக்கிற ஒரு ஒரு பாலுமே இந்த மாதிரி மைதா மாவில் ஃபஸ்ட்டு போட்டு நல்லா கோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு கோட்டிங் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா கோட் பண்ணிவிட்டு நம்ம பொரித்து எடுக்கும்போது மேலே உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். சாப்பிடுமே ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும்.
Evening டைமில் நீங்கள் செஞ்சிங்கன்னா ரொம்ப பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லை ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பலாம். ஆனால் காலையில் நேரம் உங்களுக்கு டைம் இருக்காது. அதனால் மேக்ஸிமம் ஈவினிங்கில் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் இதை அடிக்கடி செய்வோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ எடுத்து வச்ச எல்லா பாலுமே இதே மாதிரி மைதா மாவில் ஒரு மாதிரி கோட் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் சேர்த்து இந்த மாதிரி ரெடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி மைதா மாவில் கோட் பண்ணி ப்ரெட் க்ரம்ஸில் கோட் பண்ண பிடிக்கலன்னா நீங்கள் டேரெக்டாக உருட்டி வச்சுருக்கீங்க பாருங்கள், அதை அப்படியே நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு கோட்டிங் கொடுக்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நான் எடுத்து வச்ச எல்லா உருண்டையுமே அதே மாதிரி கோட் பண்ணி ரெடி பண்ணிட்டேன். எண்ணெய் நல்லா சூடாக்கிட்டு ஃப்ளேமை மீடியமில் வச்சுருக்கேன். மீடியமில் வச்சுட்டு ஒரு ஒரு பால்ஸாக போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்க போகிறோம். இது வந்து ரொம்ப நேரம் வந்து நீங்கள் பொரிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா உருளைக்கிழங்கு எல்லாமே வெந்தது தான். அதனால் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா திருப்பி விட்டிங்கன்னா ஈவனாக கோல்டன் ப்ரௌன் கலரில் எல்லா பக்கமும் வெந்து சூப்பராக கிடைக்கும். கட்டாயம் ஒரு முறை நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்க்கணும். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியும். இப்போ நல்லா ஈவனாக இருக்கிறதுக்காக நான் அந்த மாதிரி எண்ணெயை நல்லா வந்து சுழட்டி விட்டுக்கிறேன். ஒரு இது மாதிரி ஒரு கரண்டி இருந்துச்சுன்னா ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டே இருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் நல்லா ஈவனாக கிடைக்கும், எல்லா பக்கமும் வெந்து கிடைக்கும். அவ்வளோதாங்க, பொட்டேட்டோ பால்ஸ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னோட ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.